ஸ்ரீ கிருஷ்ண சரணம். மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம், மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம், உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம், உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம், உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். பாதத்தில் எமக்கு தருவாய் தஞ்சம், பாதத்தில் எமக்கு தருவாய் தஞ்சம், பரவசமடையும் எங்கள் நெஞ்சம், பரவசமடையும் எங்கள் நெஞ்சம். மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம், உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். பூதலத்தில் வளம் கூட்டிடுவாயே, புல்லாங்குழல் தனை மீட்டிடுவாயே. ஆதரித்தருட்கரம் நீட்டிடுவாயே, அமைதியடைய வழி காட்டிடுவாயே. ஆதரித்தருட்கரம் நீட்டிடுவாயே, அமைதியடைய வழி காட்டிடுவாயே. பூதளத்தில் வளம் கூட்டிடுவாயே, புல்லாங்குழல் தனை மீட்டிடுவாயே. ஆதரித்தருட்கரம் நீட்டிடுவாயே, அமைதியடைய வழிகாட்டிடுவாயே, அமைதியடைய வழிகாட்டிடுவாயே. மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம், உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம், உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். பாதத்தில் எமக்கு தருவாய் தஞ்சம், பாதத்தில் எமக்கு தருவாய் தஞ்சம், பரவசமடையும் எங்கள் நெஞ்சம், பரவசமடையும் எங்கள் நெஞ்சம். மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம், உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். பாதகரை சிறை பூட்டிடுவாயே, எமக்கு பாசமாய் தீர்த்தத்தை ஊட்டிடுவாயே. பாதகரை சிறை பூட்டிடுவாயே, எமக்கு பாசமாய் தீர்த்தத்தை ஊட்டிடுவாயே.
கீதம் இசைக்கிறோம் கேட்டிடுவாயே, கீதம் இசைக்கிறோம் கேட்டிடுவாயே. கிருஷ்ணானி அறத்தேரை ஓட்டிடுவாயே, கிருஷ்ணானி அறத்தேரை ஓட்டிடுவாயே. பாதகரை சிறை பூட்டிடுவாயே, எமக்கு பாசமாய் தீர்த்தத்தை ஊட்டிடுவாயே. கீதம் இசைக்கிறோம் கேட்டிடுவாயே, கிருஷ்ணானி அறத்தேரை ஓட்டிடுவாயே, கிருஷ்ணானி அறத்தேரை ஓட்டிடுவாயே. மாதவன் முன்னால் குவிந்திடும் யோகம் உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். பாதத்தில் எமக்கு தருவாய் தஞ்சம், பரவசமடையும் எங்கள் நெஞ்சம். போதனையாலே புத்தியும் பெருகும், பொல்லாங்கும் பொய் வஞ்சனையும் விலகும். போதனையாலே புத்தியும் பெருகும், பொல்லாங்கும் பொய் வஞ்சனையும் விலகும். நாதனை எமக்கிடுவாய் வெற்றி திலகம், நாதனை எமக்கிடுவாய் வெற்றி திலகம். நாராயணா உன்னால் மறைந்திடும் கலகம், நாராயணா உன்னால் மறைந்திடும் கலகம். போதனையாலே புத்தியும் பெருகும், பொல்லாங்கும் பொய் வஞ்சனையும் விலகும். நாதனை எமக்கிடுவாய் வெற்றி திலகம், நாராயணா உன்னால் மறைந்திடும் கலகம், நாராயணா உன்னால் மறைந்திடும் கலகம். மாதவன் உன்னால் குவிந்திடும் யோகம் உன் மகுடத்தில் தகதகக்கும் புஷ்பராகம். பாதத்தில் எமக்கு தருவாய் தஞ்சம், பரவசமடையும் எங்கள் நெஞ்சம், பரவசமடையும் எங்கள் நெஞ்சம்.